அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து இந்த திதிகளில் வந்து சில தானங்கள் பண்ணினால் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அப்போ அந்த திதி அப்படிங்கிறதை வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்தணும். இது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சால்வ் பண்ணுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் தானம். தானம்னா வெறும் இருபது ரூபா இருபது ரூபா தான் இருபது ரூபா தான் அந்த பொருள். அப்போ அதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்தீர்கள் என்று சொன்னால், அதை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் மாற்றங்களை கண்டிப்பாக உணரலாம். அப்போ பிரதமை திதி, இந்த பிரதமை திதியில் வந்து ஒன்றாவது திதி, இந்த பிரதமை திதி ஒன்றாவது திதி. இந்த திதியில் வந்து என்ன சொல்கிறான்னா தேங்காய் தானம் செய்தால், தேங்காய் தானம் செய்தால் தடையில்லா பணவரவு கண்டிப்பாக கிடைக்கும். பிரதமை திதியில் தேங்காய், ஒரு தேங்காய் வந்து யாருக்கு வேண்டுமானாலும் தானம் பண்ணலாம். அந்த தானம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா தடையில்லா பணவரவு கண்டிப்பாக கிடைக்கும். இது நூறு பெர்சன்ட் வந்து உண்மை. அதுக்கடுத்து துதியை, துதியைனா ரெண்டாவது திதி. துதியை திதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காய் தானம் பண்ணினால் பிரிந்த தம்பதியர்கள் இணைவார்கள். இதில் ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான். வளர்பிறை துதியை, தேய்பிறை துதியை, இந்த ரெண்டு திதிகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காய், இரண்டு தேங்காய் கூட தானம் பண்ணலாம். இரண்டு தேங்காய் வந்து தானம் பண்ணினால் உங்களுக்கு வந்து என்ன என்ன கிடைக்கும்னா பிரிந்த தம்பதியர் கண்டிப்பாக சேர்ந்து விடுவார்கள். அதற்கடுத்து திருதியை திதியில் திருதியை திதியில் நீங்கள் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால், தேங்காய் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால், திருதியை திதியில் தேங்காய் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் குருவோடைய கடாட்சம் நூறு பெர்சன்ட் கிடைக்கும். உயிரோடு இருக்கிற குருவோடைய கடாட்சம் கிடைக்கும். வானமண்டலத்தில் இருக்கின்ற குருவோடைய அந்த கிரகத்தோடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும். அதனால் திருதியை திதியில் தேங்காய் தானம் பண்ண குருவருள் கிடைக்கும். அதற்கடுத்து சது சதுர்த்தசி சதுர்த்தசி திதியில் தேங்காய் தானம் பண்ணினார். சதுர்த்தசி பதினாலாவது திதி சதுர்த்தசி திதியில் தேங்காய் தானம் பண்ணினாள். இந்த தது சதுர்த்தசி என்பது நாலு திதி சூனியம் வரும். மிதுனங்கன்னி, தனுசு, மீனம். அப்போ பிரிந்த குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு வந்து ஒரு திதி. பிரிந்த குடும்பங்க, சம்பந்தக்காரங்க சம்பந்தம் பண்ணவங்க ஏதோ ஒரு பகையால் பிரிஞ்சு வந்து நல்லது கெட்டதில் கலந்துக்கிடாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பவர்கள் சதுர்த்தசி திதியில் சதுர்த்தசி திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் பிரிந்த குடும்பம் ஒற்றுமையாகும். ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஒற்றுமை ஆக்கி விட்டுரும். இது உண்மை. அதற்கடுத்து பஞ்சமி திதியில், பஞ்சமி திதி அற்புதமான திதி. இந்த பஞ்சமி திதியை சில பேர் என்ன சொன்னா மோசமாக பேசுவாங்க, இந்த திதியிலே பிறக்கக்கூடாது அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. பஞ்சமி என்று சொன்னால் பஞ்சமம். அந்த பஞ்சமி திதியில் போய் தேங்காய் தானம் பண்ணினால் திருமண தடை நீங்கிவிடும். திருமண தடை நீங்கிரும். இதெல்லாம் சிம்பிள் சிம்பிளான விஷயந்தான். ஏன்னா மாதத்தில் ரெண்டு தடவை வந்து தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி வரும். அதில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தேங்காய் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக திருமண தடை நீக்கிவிடும். அதற்கடுத்து சஷ்டி திதியில் சஷ்டி திதியில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி திதிகளில் தேங்காய் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பிள்ளை பேறு உண்டு. இளம் வயதுடைய தம்பதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் நீங்களாம் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, இதை பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். சஷ்டி திதியில் தேங்காய் தானம் செய்ய பிள்ளை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து சப்தமி திதியில் தேங்காய் தானம் செய்ய பித்திருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைச்சிடும். சப்தமி, இந்த சப்தமி திதியுடைய தோஷம் என்னென்னா கடகமும் தனுசும் தான். அப்போ அந்த கடகமும் தனுசும் அப்படின்னு சொல்லி வரும்போது, கடகம் என்று சொன்னால் தாய், தனுசு என்று சொன்னால் தகப்பன். இந்த இதில் இந்த ச சப்தமி திதியில் தேங்காய் தானம் பண்ண பரிபூரண ஆசி, பித்திருக்களுடைய பரிபூர்ண ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். அஷ்டமி திதியில் தேங்காய் தானம் செய்ய, அஷ்டமி திதியில் தேங்காய் தானம் செய்ய சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். சகல தோஷமும் கண்டிப்பாக நிவர்த்தி. எல்லாரும் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அஷ்டமி திதியை வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அட்டை, அது சரி வராது அப்படின்னு எல்லாருமே ஒதுக்குறோம். பட் அஷ்டமியில் செய்த காரியம் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆயிரும். அதற்கு அடுத்து நவமி திதியில் தேங்காய் தானம் செய்தால், நவமி திதியில் தேங் தேமா தேங்காய் தானம் செய்தால் கற்ற வித்தையால் செழிப்பு கிடைக்கும். கற்ற வித்தையால் செழிப்பு கிடைக்கும். நீங்கள் ப நீங்கள் படித்த கல்வி உங்களுக்கு சோறு போடும், இல்லை நல்ல பண வரவு கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து தசமி திதியில் தசமி திதியில் தேங்காய் தானம் செய்தால், தசமி திதியில், இது நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க, தசமி திதியில் தேங்காய் தானம் செய் செய்ய தொழில் வேலையில் சகல வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது தேய்பிறை தசமி, வளர்பிறை தசமி, இந்த ரெண்டு தசமியிலையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செய்ய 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 கண்டிப்பாக உங்கள் தொழிலில் இருக்கின்ற இடையூறுகள், பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கிரும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னேன், இன்னும் ஒரு ரெண்டு இது சொல்கிறேன். இந்த திதிசூனியம் பெற்ற கிரகம் இருக்கு இல்லையா, திதிசூனியம் பெற்ற கிரகம், திதிசூனியம் பெற்ற கிரகம் வக்ரகதியில் இருந்தால் திதிசூனியம் நிவர்த்தி ஆயிரும். திதிசூனியம் பெற்ற கிரகம் வக்ரகதியில் இருந்தால் திதிசூனியம் நிவர்த்தி ஆயிரும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. திதிசூனியத்துக்குண்டான கிரகம் யோகியோடு சேர்ந்தாலோ, யோகியோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலோ திதிசூனியம் நிவர்த்தி ஆகிவிடும். இதெல்லாம் விதிவிலக்கெல்லாம் உண்டு. அதற்கடுத்து இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க. ஜனன ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் மாந்தி இருக்கும் ராசியை சனி கடக்கும்போது மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா, ஜோதிடர்களுக்கு ஒரு இலகுவான கஷ்டப்பட்டவங்க வர்றவங்களுக்கு ஜோதிடர்கள் வந்து என்னென்ன விஷயங்களை வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு சக்ஸஸ் ஆகிட்டா வந்து உங்களுக்கு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து ஜோதிடர்களாகிய நீங்கள் இதை தெரிந்து வைத்து கொண்டு நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஜெயிச்சிடலாம். ரெண்டாவது, திதிசூனியம் அடைந்த கிரகம் இருக்கு இல்லையா? திதிசூனியம் அடைந்த கிரகம், நமக்கு ஏதாவது ஒரு கிரகம் வந்து திதிசூனியம் அடையும் இல்லையா? அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா திருவாதிரை சுவாதி சதயத்தில் நிற்க திதிசூனியம் நிவர்த்தியாகிவிடும். ரெண்டாவது, திதிசூனியத்திற்குண்டான கிரகம், திதிசூனியம் அடைந்த கிரகம் நம்மளுடைய லக்கணத்திற்கு லக்கண ல ஒன்று ல ஒன்னஞ்சு ஒம்பது இருக்கு இல்லையா? நம்மளுடைய லக்கணத்திற்கு லக்கணாதிபதி ஐந்து குடையவன் ஒம்பது குடையவன் ஒம்பது குடைய அதிபதிகளின் சாரத்தில் நின்றால் சாரத்தில் நின்றால் திதிசூனியம் நிவர்த்தியாகும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நடைமுறைகளை பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
டீ கொண்டு வரட்டா?